ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே ஆண்டவர் எங்களுக்கு கொடுத்ததான AJ Power Ministry சார்பிலே அன்பின் வார்த்தைகள் இந்த நிகழ்வு மூலமாய் இந்த இணையதளத்தின் சமூக ஊடகத்தில் உங்களை சந்திப்பதிலே மிகவும் சந்தோஷம். எனக்கு அருமையானவர்களே, ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய வார்த்தையை நாம் தியானித்து வருகிறோம். கர்த்தர் கொடுக்கிற வார்த்தையை இன்றைக்கும் கர்த்தர் கொடுத்த வார்த்தையை நாம் தியானிக்கப் போகிறோம். எனக்கு அருமையானவர், லூக்கா 12ஆம் அதிகாரம் 11வது இறை வார்த்தை, கர்த்தராலே ஆயிற்று, கர்த்தராலே ஆயிற்று. இது கண்களுக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. வீடு கட்டுகிறவர்கள் ஆகாதென்று தள்ளின கல்லே மூலைக்கு தலைக்கல் ஆயிற்று. இது கர்த்தராலே ஆயிற்று. ஆம், எனக்கு அருமையாகவே இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். இதை கேட்கிற என் அன்பு தாயே, தகப்பனே, எனக்கு அருமையான தம்பி தங்கையே, உங்களை பார்த்து, சகோதர சகோதரி, உங்களை பார்த்து கர்த்தர் பேசுகிறார். இதோ உன்னை ஆகாதவன் என்று தள்ளிவிட்டார்களோ, உன்னை ஒதுக்கி விட்டார்களோ, இருக்கிற இடத்துல, வேலை செய்கின்ற இடத்துல, நீங்கள் பணிபுரிகிற இடத்திலே, நீங்கள் வசிக்கின்ற பகுதியில் ஆகாதவன், இவன் இந்த குடும்பத்தை சார்ந்தவன், இவன் படிப்பு இல்லாதவன், இவன் அறிவு இல்லாதவன், அழகு இல்லாதவன் என்று சொல்லி உங்களை தள்ளியிருக்கலாம். ஆனால் கர்த்தரோ நம்மை தள்ளாதவர். ஹல்லேலூயா. நம்மை தள்ளாதவர், ஒரு போதும் நம்மை மறவாத ஒரு தெய்வம். அவர்தான் நமக்கு வாக்கு பண்ணுகிறார், அவர்தான் வாக்கு பண்ணுகிறார். இது கர்த்தராலே ஆயிற்று. கண்ணுக்கு வியப்பே, கண்ணுக்கு ஆச்சரியமாய் பார்க்கும்படியாய் தெய்வம் உயர்த்த போகிறார். ஹல்லேலூயா. ஆண்டவரை மாத்திரம் நீங்கள் பார்த்து பேசி பாருங்கள். இயேசுவின் சமூகத்தில் அமர்ந்து, வானம் என சிங்காசனம், பூமி எனது பாதப்படி என்று சொன்னாரே, அவர் சமூகத்தில் அமர்ந்து பேசி பாருங்கள். அவரோடு கூட சம்பாசித்து பாருங்கள். அவரோடு கூட உறவாடி பாருங்கள். தேசத்திலே தேவன் உங்களை உயர்த்துவார். ஆம், எனக்கு அருமையானது, பிசாசு பிடித்திருந்த ஒரு மனிதனை குறித்து வேதம் சொல்கிறது, இயேசுவை சந்தித்தான். அவன் சங்கிலியால் கூட அவனை கட்டி வைக்க ஒருவரால் கூட முடியவில்லை. தன்னை காயப்படுத்தி கொண்டு கல்லறையில் இருந்த மனிதன் தெய்வத்தை பார்த்தபோது, உன்னதமான தேவனின் குமாரனே என்று சொல்லி தெய்வத்தை பார்த்து, இயேசுவை பார்த்து அவன் கூக்குரலிட்ட போது அவன் விடுதலை பெற்று அவன் வஸ்திரம் தரித்து ஆண்டவர் சமூகத்தில் அமர்ந்திருந்தான். ஆனால் ஆண்டவரோ, நீ பெற்றுக்கொண்டதை, நீ பெற்றுக்கொண்ட சுகத்தை தேசமெங்கும் போய் சொல் என்று சொன்னார். அவன் நற்செய்தி பணியாளனாய் மாறினார், ஊழியனாய் மாறினார். சமாரிய பெண்ணை குறித்து வேதம் சொல்கிறது, அவள் வாழ்க்கை குறித்து கர்த்தர் பேசினார். அவரோ தன்னுடைய சொந்த ஊரிலே போய், நான் ஒரு தீர்க்க தரிசியை, இறை வாக்கினை பார்த்தேன், நீங்கள் வந்து பாருங்கள், என்னை குறித்து என்னோடு பேசினார் என்று சொல்லி ஊரையும் சமுதாயத்தையும் சமூக மக்களையும் ஆண்டவர் பட்சமாய் நடத்தினார்.
உங்களை உலகம் தள்ளியிருக்கலாம், உங்களை உறவினர் தள்ளியிருக்கலாம், நண்பர்கள் தள்ளியிருக்கலாம். ஆனால் என் ஆண்டவராய் இயேசு உங்களை ஒருபோதும் தள்ளாதவர். அவர்கள் கண்களுக்கு மத்தியிலே உங்களை உயர்த்துவார். அல்லேலூயா. சொந்த சகோதரனால் மறக்கப்பட்ட அந்த தாவீதை தேசத்தில் உயர்த்தின தேவன் உங்களையும் உயர்த்துவா. இன்றைக்கு உயர்த்தும் நாள், மற்றவர் பார்க்கும்படியாய் உங்களை வைக்கப் போகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசுவை குறித்து அவர் வாழ்ந்த காலத்தில் எப்படி சொன்னார்கள்? இவன் தச்சனின் மகன் அல்லவா? சாதாரண ஒரு கார்பெண்டரோட மகன் தானே, இவன் ஒரு ஆசாரியோட பையன் தானே, இவனை குறித்து தெரியாது என்று சொன்னார். ஆனால் அவருக்குள் இருந்த மகிமை என் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பரிசுத்த ஆவியின் மூலமாய் அற்புதம் செய்யும் போது அவரை பார்த்து விதமாய் சொன்னார்கள், இந்த அதிகாரம் இவர் பேசுகிறது, இவர் செயலிலே அதிகாரம் உள்ளவராய் இருக்கிறாரே, அதிசயங்களை செய்கிறாய் இருக்கிறாரே. ஆம், எனக்கு அருமையானவர்களே, அப்படியே கண்களுக்கு ஆச்சரியப்படும் அளவுக்கு உங்களையும் உயர்த்துவார். வேலை இல்லை என்று சொல்லி நிற்கின்றீர்களோ, கொஞ்சி மகிழ ஒரு குழந்தை செல்வம் இல்லை என்று நிற்கின்றீர்களோ, ஐயா நான் கடன் பாரத்தோடு இருக்கிறேன், நான் இதிலிருந்து வர முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறேன், என்னை பார்த்து விதமாய் என்னை பரிகாசித்து நிற்கிறார் என்று சொல்லுகிறீர்களோ, ஆண்டவர் சமூகத்தில் வந்து பாருங்கள். ஆண்டவருக்கு முன்னதாய் தலை குனிந்து பாருங்கள். ஆண்டவரோடு பேசி பாருங்கள். அவர் உங்களை உயர்த்தி ஆசீர்வதிப்பார். மற்றவர் பார்க்கும் பொழுது ஆச்சரியப்படும் விதமாய் பார்ப்பார்கள். இன்றைக்கு விசுவாசிங்கள், நாம் ஜெபிப்போம். மகா பரிசுத்தம் உள்ள தகப்பனே, இந்த அற்புதமான வேலைக்காய் ஸ்தோத்திரிக்கிறோம். இன்றைக்கும் தகப்பனே, கர்த்தராலே ஆயிற்று, இது மனிதனால் வந்தது அல்ல ஆண்டவரே, தெய்வமே நடத்துகிறீர் என்பதை ஒவ்வொருவர் உணரத்தக்கதாய் அற்புதங்களை செய்து மகிழப்படும். இயேசு சுவாமி இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்களை செய்து உம்முடைய ஜனங்களை ஆறுதல் படுத்தி ஆசீர்வதியும். இதுவரை கொஞ்சம் மகிழ எனக்கு ஒரு குழந்தை செல்வம் இல்லையே என்று சொல்லி கண்ணீரோடு பாரத்தோடு இருக்கிற பிள்ளைகள், தகப்பனே, இதை கேட்கிற பிள்ளைகள் மீது உம்முடைய மனதுருக்கத்தின் வல்லமை இறங்கி அடைக்கப்பட்ட கர்ப்பவாசலை திறப்பீராக. அற்புதம் செய்து மகிழப்படும், ஆசீர்வதியும் தகப்பனே. அநேகர்களை காணும் பொழுது தகப்பனே, இது கர்த்தராலே ஆயிற்று என்று சொல்லி அன்னாளை சொன்னது போல, எலிசபெத்தை சொன்னது போல என் ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படும்படியாக ஜெபிக்கிறோம். ஆசீர்வதியும். இயேசு இரட்சகரின் விலையேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். God bless you.